Hi friends, good morning. Welcome to mini food vlog. என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனா தான் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வரும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட் தோசை ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கேரட்டை தோல் சீவி துருவி வச்சுக்கிட்டேன். கூடவே ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, துருவிய கேரட்டு, தேங்காய் பூ எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து அதை நம்ம வச்சுருக்க மாவோடு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எப்பவும் போல் நீங்கள் தோசை ஊற்றக்கூடிய தவாவில் இந்த மாவை தோசை பதத்துக்கு நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. உங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்க இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்க இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்கும். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye and take care.